எண்ணாதிருங்கள். ஐயோ, என் மகன் குடிக்கிறான், என் மகன் குடிச்சு இப்படி இப்படி நாசமாய் போகிறானே, அல்லது என் மகன் மகள் இப்படி போதை வஸ்துக்களிலே அடிமைப்பட்டு போய்விட்டார்களே என்று பயப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சிறியரில் ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். ஐயா, என் மகன் தாறுமாறாய் போய்க் கொண்டிருக்கிறான், என் மகள் இப்படியாய் போவாள் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. அவர்கள் தவறான வழியிலே செல்லுகிறார்கள், தாறுமாறாய் செல்லுகிறார்கள் என்று நீங்கள் கவலைப்படுவதெல்லாம் சரிதான். ஆனால் உங்களோடே என்றென்றுமாயிருக்கிற அற்புதங்களின் ஆவியானவர் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து நிச்சயமாய் நல்ல வழியிலே நடத்த முடியும். கர்த்தருக்கு பயந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓ, அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு குறைவில்லை. இன்னும் வசனம் தொடர்ந்து சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சிங்கங்களாய் இருந்தாலும் சிறு நரிகளாய் இருந்தாலும் தங்கள் குட்டிகளை அவர்கள் நிச்சயமாய் பாதுகாத்துக் கொள்ளுவார்கள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் குட்டிகள் எல்லாம் எப்பொழுதும் பசி இல்லாமல் பட்டினி இல்லாமல் பாதுகாப்பாய் இருப்பார்கள் என்று சொல்வதற்கு ஏதுவில்லை. ஆனால் ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, சிங்க குட்டிகளுக்கே மாக்கா சந்தரவதரவோ சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும். ஆனாலும் கர்த்தரை தேடுகிறவர்களாய் காணப்படுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. ஒரு நன்மையும் குறைவுபடாது. நீங்கள் ஒரு நாளும் குறைவுபட்டு போக மாட்டீர்கள். ஐயா, சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து